இது என்ன கீரையா?
இது ஒரு மூக்கரட்டை கீரைன்னு பேர்.
ஆ.
அது எல்லாத்துக்கும் நல்லது.
ம்.
கால் வலி, கை வலி, உடம்புக்கு நல்லது இது சாப்பிட்டா.
ம். ம்.
அதனால இது நல்லா சாப்பிட்லாம்.
ம்.
போடலாம், தனியாக சட்னி அரைக்கலாம், இல்லைன்னா அப்படியே வணக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். பண்ணி சாப்பிட்டா நல்லது.
சரி சரி.
இந்த கீரை எங்கே கண்டாலும் பறித்து கொண்டு போய் சாப்பிட்லாம். அதனால தப்பே இல்லை.
இது எங்கெல்லாம் இருக்கும்?
இதெல்லாம் காட்டு சைடெல்லாம் நிறையா கிடக்கும். காட்டில் வந்து படர்ந்து கிடக்கும். கரட்டு ஓரமெல்லாம் நிறையா கிடக்கும்.
மாட்டுக்கு போடணுன்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
இப்போயெல்லாம் சாப்பிட்றதுக்கு இது ஒரு ஒரு நல்லது, உடம்புக்கு நல்லதுன்னு தெரிஞ்சு எல்லாம் சாப்பிட்லாம்.
ம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
எங்கள் பாட்டி சொன்ன மாதிரி இந்த மூக்கரட்டை கீரையை எங்கே பார்த்தாலுமே விடாதீங்க, வாங்கிட்டு வந்துடுங்க, இல்லைனா பறிச்சுட்டு வந்துடுங்க. பறிச்சுட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணி கழுவி அதை வந்து ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இது சின்ன வெங்காயம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மா நான் வீடியோ எடுக்கிறங்கிறதே மறந்து எங்கள் அம்மா வந்து தாளித்து கடையவே ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறமேட்டு தான் நான் வந்து சொன்னேன். கீரை நல்லா வெந்ததும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அதில் வந்து பூண்டு, வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையும் நல்லா போட்டு தாளிச்சிட்டு அதிலேயே பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கீரையும் போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு அது கூடவே வந்துட்டு கொஞ்சமாக மிளகா, அதில் கொஞ்சமாக வடகம் போட்டுட்டு நமக்கு வந்து கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதை வந்து கீரையில் எடுத்து கொட்டிடலாம். கொட்டிட்டு இதையும் ஒரு கடை கடைஞ்சிட்டிங்க அப்படின்னா முக்கரட்டை கீரை வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சூடாக சாப்பாடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா வேறு லெவலில் இருந்துச்சு டேஸ்ட்டு. கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.